தமிழ்நாட்டில் சொந்த குடிமனை இல்லாத ஒரு குடும்பம் கூட இல்லை அப்படின்ற ஒரு இலக்கை நீங்கள் அடைந்தீர்கள் என்றால் பெருமை யாருக்கு? எங்களுக்கா? பெருமை திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு. அதையே நீங்கள் புரிந்து கொள்ளாமல் அரசுக்கு எதிராக நாங்கள் பிரச்சாரம் செய்வதாக ஏன் எங்கள் மீது அவதூறு பரப்புகிறீர்கள் என்றுதான் நான் கேட்க விரும்புகிறேன். ஆகவே சொந்த குடிமனை இல்லாத அனைத்து குடும்பங்களுக்கும் கேட்டால் என்ன சொல்றாங்க? அவர்கள் நீர்நிலையில் இருக்கிறார்கள், ஆகவே வழங்க முடியாது. அனகாபுத்தூர்ல கல்லாங்குத்து புறம்போக்குன்னு 7 1911ஆம் ஆண்டிலிருந்து இருக்கிறது. திடீரென்று இப்போது 2025ஆம் ஆண்டு வந்து அது நீர்நிலை புறம்போக்கு என்று இருக்கிறார்கள். நாங்க போய் பார்த்தால் 90லயே அது எவனோ ஒருத்தர் மாற்றி விட்டுருக்கிறான், அது நீர்நிலை புறம்போக்கு என்று சொல்லி. அங்க போய் பார்த்தா நீரையும் காணா, நீர்நிலையும் காணாம். வேணா நீங்க எல்லாம் போய் பாருங்க, அங்க ஏதாவது நீர்நிலை இருக்கான்னு. இந்த முக்கியமான கோரிக்கைகளை அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தால் சதவீத கணக்குக்குள் பூந்து கொண்டு அவர்கள் எனக்கு பதிலளிக்கிறார். 98% நிறைவேற்றும் சொன்னது சண்முகம் சொல்லல, மதுரைக்கு வந்து அமித்ஷா சொன்னார். உடனே அதற்கு மறுநாள் மதிப்புக்குரிய திரு ராஜா எம்பி அவர்கள் 98 அல்ல 98.5% நாங்கள் நிறைவேற்றிவிட்டோம் என்று அவர் பதில் கொடுத்தார். இது அவர்கள் இருவருக்கும் நடக்கக்கூடிய வாதம், அதுக்குள்ளே நாங்கள் தலையிடவில்லை. எங்களை பொறுத்தவரை மக்களுக்காக கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள், தேர்தல் வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட வேண்டும். அதில் முக்கியமானதாக இந்த காலி பணியிடங்கள் நிரப்புவது என்பது இருக்கிறது. பழைய ஓய்வூதிய திட்டம் நிறைவேற்றப்படாது என்பது இருக்கிறது. கரும்புக்கு டன்னுக்கு 4000 ரூபாய் வழங்குவோம் என்று சொன்னீர்கள். 5 ஆண்டுகள் முடிய போகிறது. இதுவரைக்கும் அந்த விலை என்பது வழங்கப்படவில்லை. கரும்பு விவசாயிகள் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல மின் அளவீடு, மாதந்தோறும் மின் அளவீடு கணக்கிடப்படும் என்பதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிக முக்கியமான கோரிக்கை. அதில் வெறும் கோரிக்கையாக, வெறும் வாக்குறுதியாக மட்டும் அவர்கள் சொல்லவில்லை. அந்த மின் அளவீட்டை எல்லாம் கணக்கிட்டு மாதந்தோறும் கணக்கீடு எடுத்தால் ஒரு குடும்பத்திற்கு வருஷத்திற்கு 6000 ரூபாய் மிச்சமாகும் என்பதையும் அவர்கள் தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கிறார். அப்படின்னா இந்த 4 வருஷத்துல 24,000 ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மிச்சமாயிருக்கணும். ஆச்சா, 5வது வருஷம் வந்துச்சு, இதுவரைக்கும் அதற்கான எந்த விதமான நடவடிக்கையும் காணவில்லை. மாறாக ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துகிறோம் என்கிற ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டு அதற்கான டெண்டர் விடப்பட்டு அது நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறார். இந்த ரீசர்வே முடிகிற வரை நீதிமன்றங்கள் இத்தகைய பிரச்சனைகளை எந்த விதமான உத்தரவுகளை பிறப்பிக்க கூடாது. மறு அளவீடு முடிந்ததற்கு பிறகு இதன் மீது பொருத்தமான அறிக்கைகளை தமிழ்நாடு அரசாங்கம் தாக்கல் செய்யும் என்று நீதிமன்றத்திலே சொன்னால் நீதிமன்றம் எல்லாம் தமிழ்நாடு அரசாங்கத்தை டிஸ்மிஸ் செய்துவிடப் போகிறதா? ஏன் மக்கள் நலன் சார்ந்து இத்தகைய துணிச்சலான முடிவுகளை எடுப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தயங்குகிறது என்கிற கேள்வியை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் எழுப்ப விரும்புகிறோம்.
திமுக அரசை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலர் சண்முகம் கடுமையாக சாடியுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் நமது செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், மக்கள் நலன் பிரச்சனை எடுத்துக் கூறினால் சண்முகம் திமுகவுக்கு எதிராக பேசுகிறார் என திமுகவினரே தன்னை விமர்சிப்பதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலர் சண்முகம் தெரிவித்துள்ளார். அவர் குறிப்பிட்டுள்ளது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். தேர்தலின் போது பல்வேறு வாக்குறுதிகளை திமுக அரசு கொடுத்திருக்கிறது. அதில் 75% நிறைவேற்றியிருக்கிறார்கள். மீதி இருக்கக்கூடிய 25% வாக்குறுதிகளை அவர்கள் நிறைவேற்றவில்லை. குறிப்பாக மக்கள் எதெல்லாம் பாதிக்கப்படுவார்களோ, அரசு ஊழியர்களுடைய அந்த பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்டவைகள் குறித்து எந்த விதமான அறிவிப்பும் இதுவரை வரவில்லை. அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளை எடுத்து கூறினால் சண்முகம் திமுகவிற்கு எதிராக பேசுகிறார் என சமூக வலைதளங்கள் மூலமாக கடுமையான விமர்சனங்களை திமுகவினர் தன் மீது வைப்பதாக குற்றச்சாட்டை முன்வைத்தார். சென்னை எம்ஜிஆர் நகரில் நடைபெற்ற இந்த மக்கள் பிரச்சார இயக்கத்தின் தொடக்க விழாவில் பேசிய சண்முகம் இதனை தெரிவித்தார். அதே நேரத்தில் மத்திய மாநில அரசுகளுக்கு எதிரான கடுமையான விமர்சனங்களை அவர் இந்த கூட்டத்தின் வாயிலாக வைத்தார். அதே நேரத்தில் 25 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் புறம்போக்கு நிலங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் பட்டா வழங்குவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என மக்கள் பிரச்சனையை முன்னிறுத்தி நாங்கள் போராடுகிறோம். மக்கள் பிரச்சனையை முன்னிறுத்தி போராடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டுமா அல்லது மக்களுக்கு விரோதமாக செயல்படக்கூடிய அரசாங்கம் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டுமா என்பதை திமுகவினர் தான் கூற வேண்டும் என்று கடுமையாக பேசினார். அதே நேரத்தில் அனகாபுத்தூரில் இருக்கக்கூடிய வீடுகளை எல்லாம் இடிப்பது குறித்தும் பல்வேறு காட்டமான கருத்துக்களை அவர் தெரிவித்தார். அதே போல 2021 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சிகளால் தான் ஆட்சி அமைக்க முடிந்தது என்பதை முதலமைச்சரே ஒத்துக்கொள்ளுகிறார். ஆனால் மற்றவர்கள் இது குறித்து பேசுவதை நாங்கள் கண்டுகொள்ள போவதில்லை என்று TKS Elangovan கூட்டணி அமைக்காமல் கம்யூனிஸ்டுகளால் வெற்றி பெற முடியாது என்று ஏற்கனவே தெரிவித்திருந்தார். அவரை சுட்டிக்காட்டி எழுப்பிய கேள்விக்கு இவ்வாறான ஒரு பதிலை அளித்தார். அதே போலதான் 2026 சட்டமன்ற தேர்தலிலும் கூட்டணி இல்லாமல் திமுகவால் வெற்றி பெற முடியாது என்பதை சண்முகமும் தெரிவித்திருக்கிறார். இது கூட்டணி கட்சிகளிடையே ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே திருமாவளவன் போன்றவர்கள்லாம் இந்த கருத்தை வலிமையாக வலியுறுத்தி வரக்கூடிய சூழ்நிலையில் 2026 எப்படி திமுக சந்திக்க போகிறது என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்த வரைக்குமே நேற்றைய தினத்தில் திருச்சியில் நடந்த மாநாட்டில் பல்வேறு கருத்துக்களை அவர் கூறியிருந்தார். அதாவது கூட்டணி ஆட்சி, கூட்டணி தர்மம், அதிக இடங்கள் கேட்பது உள்ளிட்டவைகள் குறித்தும் அவர் பேசியிருந்தது குறிப்பிடத்தக்கது. அப்படியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் எல்லாம் கூட்டணி திமுகவிற்கு எதிரான ஒரு மனநிலையில் மாற ஒரு சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. ராம்குமார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.